அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். மிஷனரிகள் அடிக்கடி ஒரு வசனத்தை மட்டும் காட்டி அதுக்கு தொடர்புடைய இன்னொரு வசனத்தை எப்படி வசதியா மறைக்கிறாங்கன்னு நாம அலசி ஆராய போறோம். சரி, நேரடியா விஷயத்துக்குள்ள போயிடலாம். யூத Bible ல மெஸ்ஸியாவுக்கு கடவுள்னு பேர் இருக்கா? இதுதான் அவங்க திரும்ப திரும்ப கேக்குற கேள்வி. ஆனா அவங்க சொல்றது முழுமையான உண்மையா? வாங்க, இத நாமளே கண்டுபிடிப்போம். முதல்ல ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்திக்கணும். மேசியா தான் கடவுள்னு சொல்றது சாதாரணமான விஷயம் இல்ல. இது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு கூற்று. அப்போ இதுக்கு கொடுக்கப்படுற ஆதாரமும் ரொம்பவே வலுவானதா, எந்த சந்தேகத்துக்கும் இடமே இல்லாததா இருக்கணும் இல்லையா? சரி, அப்படி என்ன ஆதாரத்தை அவங்க தராங்கன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இவ்ளோ பெரிய ஒரு விஷயத்துக்கு அவங்க காட்டுற ஆதாரம் என்ன தெரியுமா? Bible ல இருந்து ஒரே ஒரு வசனம். ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான். ஜஸ்ட் ஒரே ஒரு வசனம். அதை வச்சுதான் ஒரு முழு நம்பிக்கையே அவங்க கட்டுறாங்க. இதோ அந்த வசனம் இதுதான். எரேமியா புத்தகத்துல இருபத்தி மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம். வரப்போற மேசியாவை பத்தி சொல்லும்போது அவர் அழைக்கப்படும் பெயர் இதுவே, கர்த்தர் நமது நீதின்னு சொல்லுது. பார்த்தோம் உடனே ஆமா, இது சரியான ஆதாரம் தானேன்னு தோணும். மேசியாவோட பேர்லயே கடவுளோட பேர் இருக்கு, அப்போ மேசியா கடவுள் தானே அப்படின்னு ஒரு கேள்வி எழும். ஆனா ஒரு நிமிஷம் இல்லைங்க, நாம எதையாவது மிஸ் பண்றோமா? இதுதான் முழு கதையா? இல்ல கதையோட ஒரு முக்கியமான பகுதி நம்ம கிட்ட இந்த மறைக்கப்படுதா? இங்கே தான் விஷயமே இருக்கு. அதே எரேமியா புத்தகத்தை நாம தொடர்ந்து படிக்கும்போது முப்பத்தி மூணாவது அதிகாரத்துல நம்மள ஆச்சரியப்படுத்துற ஒரு விஷயம் இருக்கு. ஜெருசலேம் நகரத்தை பத்தி சொல்லும்போதும் அதே பேர் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு, கர்த்தர் நமது நீதி. யோசிச்சு பாருங்க, மெஸ்ஸியாவுக்கு என்ன பேர் சொல்லப்பட்டதோ அதே பேர், அதே வார்த்தைகள் ஒரு நகரத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, இது அவங்க வாதத்தோட ஆணி வேறைய அசைச்சு பாக்குது. அவங்க சொல்ற லாஜிக் படி மேசியா கடவுள்னா அதே பேருள்ள ஜெருசலேம் நகரமும் கடவுளா இருக்கணும்ல. அப்போ என்ன, அவங்க ஜெருசலேம் நகரத்தையும் வணங்குறாங்களா? இல்லையே. அப்போ தெளிவா தெரியுது அவங்க விளக்கத்துல எங்கேயோ ஒரு பெரிய தப்பு இருக்குன்னு. இதுக்கு ஒரு சரியான விளக்கம் இருக்கு. அதுதான் தியோபோரிக் பெயர்கள். இது ஒன்னும் புதுசு இல்ல, Bible ல இது ஒரு பொதுவான வழக்கம்தான். அதாவது ஒரு நபரோ ஒரு இடமோ ஏன் ஒரு தேவதூதரோ கூட கடவுளோட மகிமையோ இல்ல ஒரு குறிப்பிட்ட செய்தியையும் பிரதிபலிக்கும் போது அவங்களுக்கு கடவுளோட பேரை வச்சு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. இதுக்கு அர்த்தம் அவங்க கடவுள்னு இல்ல, அவங்க கடவுளோட பிரதிநிதிகள், அவ்வளவுதான்.
இதுக்கு Bible லயே நிறைய உதாரணங்கள் இருக்கு. உதாரணத்துக்கு யாத்ராகமம் ஏழு ஒண்ணுல கடவுளே மோசே கிட்ட சொல்றாரு, பார், நான் உன்னை பார்வோனுக்கு கடவுளா மாத்திருக்கேன்னு. இதுக்கு என்ன அர்த்தம்? மோசே உண்மையிலே கடவுளா மாறிட்டாரா? இல்லவே இல்ல. அவர் கடவுளோட பிரதிநிதியா அவரோட அதிகாரத்தோட செயல்பட்டாரு. இது Bible ல திரும்ப திரும்ப வர்ற ஒரு விஷயம்.
இப்போ உங்களுக்கு புரியுதா? இது ஒரு மேஜிக் தந்திர மாதிரி தான். ஒரு மெஜிஷியன் என்ன பண்ணுவாரு? உங்க கவனத்தை ஒரு கையில வச்சுக்கிட்டு இன்னொரு கையில தந்திரத்தை பண்ணுவாரு. அதே மாதிரி தான் இவங்களும் எரேமியா இருபத்தி மூணு உங்க கண்ணு முன்னாடி காட்டிட்டு அதே புத்தகத்துல இருக்கிற எரேமியா முப்பத்தி மூணு ரொம்ப சாமர்த்தியமா மறைச்சிடுறாங்க.
இந்த ஏமாத்து வேலையோட ஸ்டெப்ஸ் ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன், எரேமியா டுவெண்ட்டி த்ரீ சிக்ஸ காட்டுறது, இதுதான் ஒரே ஆதாரம்னு சொல்றது. ஸ்டெப் டூ, எரேமியா தேர்ட்டி த்ரீ சிக்ஸ்டீன்னு ஒன்னு இருக்கிறதையே மறைக்கிறது. ஸ்டெப் த்ரீ, சரி யாரும் இந்த கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறது. பாருங்க, இது ஏதோ தெரியாம நடக்கிற தப்பு கிடையாது, இது வேணும்னே திட்டமிட்டு செய்யப்படுற ஒரு வஞ்சகம்.
இப்ப நீங்களே உங்களே கேட்டுக்கோங்க. ஒரு நிறுவனம் இல்ல ஒரு இயக்கம் உங்களுக்கு ஒரு வசனத்தை காட்டிட்டு அதுக்கு நேர்மாறான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய இன்னொரு வசனத்தை, அதுவும் அதே புத்தகத்திலிருந்து வேணும்னே மறைச்சா அந்த நிறுவனத்தோட நேர்மையை பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க?
இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிப்போமே. இது மாதிரி தந்திரங்களை நம்பி இருக்கிற ஒரு மதத்துல நீங்க இருக்க விரும்புவீங்களா? உண்மையை தேடுற ஒரு பயணத்துல இந்த மாதிரி குறுக்கு வழிகளுக்கும் மறைக்கிறதுக்கும் இடம் இருக்கா என்ன?
அதனால நாம யோசிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உண்மையான ஆன்மீகம்ங்கிறது நேர்மை மேல கட்டப்படணும். இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி, ஏன் மதத்துல எனக்கு கடவுள் வேணும், ஏன் மதத்துல எனக்கு விதண்டாவாதம் வேண்டாம். உண்மையான இறை நம்பிக்கை தந்திரங்களையும் மறைக்கப்பட்ட வசனங்களையும் சார்ந்து இருக்காது. அது எப்போதுமே தெளிவான நேர்மையான உண்மையின் மீதுதான் நிலைச்சு நிற்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.